ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பொண்ணுக்கு வந்து முகத்தில் நிறைய முகப்பரு, ரொம்பவும் மூஞ்சி டல்லாக கருப்பாயிடுச்சு, கருப்பாக இருக்குது. அதனால் க்ரீம் தயாரிக்கலான்ட்டு பாதாமும் பச்சரிசியும் ஊற போட்டிருக்கேன். பாதாமில் நல்லா தோல் எடுத்துகிட்டு அரிசியையும் நல்லா கழுவிட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து அரிப்பு வச்சு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி சிம் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டுங்க. அரிசி ஒரு ஸ்பூன் தான் போடணும், நிறைய போடாதீங்க. நான் நிறைய போட்டுட்டேன், அதனால் எனக்கு ஒரு மாதிரி கெட்டியாக வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் அரிசி தான் போடணும், நிறைய போடாதீங்க. பாருங்க, தனியாக அப்படி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சமாக நான் தனியாக எடுத்து அது கூட தேனும் ஊற்றி மறுபடியும் சுடு தண்ணி வச்சு கலந்து நல்லா லிக்யூடாக க்ரீம் மாதிரி ஆக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா சுடு தண்ணி தேனும் ஊற்றி எக்ஸ்ட்ரா சுடு தண்ணியும் ஊற்றிருக்கேன். அப்படி நம்ம கிண்டுனோன்னா அப்படியே க்ரீம் மாதிரி அப்படியே அழகாக வந்துடும். அப்படியே ஸ்பூனை வச்சு நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அப்படியே வந்துடும். பாருங்கள் எப்படி க்ரீம் மாதிரி வந்துருக்குது. பொண்ணு 2 நாள் தான் என் பொண்ணோட முகத்தில் போட்டேன். முகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப டல்லாக கருப்பாக மூஞ்சில் முகப்பருவாக இருந்துச்சு. இப்போ இந்த க்ரீமை தான் மூஞ்சில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். நான் 2 நாள் தான் போட்டேன், இது 3வது நாள் போடுறேன். முகம்லாம் ரொம்ப கருத்து போய் ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. காலேஜ் படிக்கிறா, Krishna college, Kovai Krishna college, BTech IT. போட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்க. அப்படின்னா தான் அந்த முகப்பருவு காயும், இல்லைன்னா முகப்பருவு காயாது. முகம் ஃபுல்லாக முகப்பருவாக வந்துருச்சு. நலுங்கு மாவுன்னு ஒன்று வச்சுருந்தேன், அது போட்டேன். அதுக்கப்புறம் நிறைய முகப்பரு வந்துருச்சு. நலுங்கு மாவு நல்லா தான் இருக்கும், ஆனால் அந்த டைம் அது ரொம்ப நாள் ஆயிடுச்சா என்னென்னு தெரியல, அப்படி ஆயிடுச்சு. நல்லா மசாஜ் பண்ணுங்கள் போட்டுட்டு. அப்புறம் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி, இல்லை சுடு தண்ணி தான் ஊற்றணும். ஊற்றி நல்லா லிக்யூடாக வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் மசாஜ் பண்ணால் நல்லா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஃபேன் காற்று காஞ்சிக்கிட்டே இருக்கும். மசாஜ் பண்ணும்போது ஃபேனை ஆஃப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா டக்கு டக்குன்னு காஞ்சி மசாஜ் பண்ணுற நமக்கு வந்து நல்லா இருக்காது, ஃப்ரீயாக இருக்காது. இது மாதிரி சவ்வு சவ்வுன்னு ஒட்டும். அதனால் ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. அப்படின்னா தான் முகப்பருவெல்லாம் காஞ்சி நல்லாயிருக்கும். இது வந்து என் பெரிய பொண்ணுக்கு செட் ஆகுது, ஆனால் என் சின்ன பொண்ணுக்கு முகம் ஃபுல்லாக முகப்பரு. அதை நான் போட்டிருக்கிறேன், ஆனால் நல்லா வெள்ளையாக வரும். இதுதான் நான் போட்டு மீதி வந்து மறுபடியும் சுடுதண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி எப்படி க்ரீம் மாதிரி லிக்விடாக வச்சுருக்கேன் பாருங்கள். இனிமேல் இதில் தேனும் வாஸ்லின் வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டையும் போட்டு கலக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு நான் டெய்லி போட போகிறேன். போட்டுட்டு உங்களுக்கு ரிசல்ட்டை சொல்கிறேன். ஆனால் தேன் வாங்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் வாஸ்லினும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நானே யூடியூப்பில் பார்த்து தான் செய்கிறேன். சரி போட்டு பார்க்கலன்னு மிச்சம் மீதி இருந்துச்சு, எங்கள் வீட்டுக்கார் போட்டு தேய்ச்சிட்டாரு மிச்சம் மீதி எல்லாம். இதை அப்படியே நான் க்ரீமாக கலக்கி ஃப்ரிட்ஜை பாருங்கள். கழுவிட்டு வந்துட்டேன் என் பொண்ணு. முகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என் க்ளோவாக தெரியுதா பாருங்கள். முகப்பருவெல்லாம் அப்படி இருந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ 3 நாளாக போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. போடுறதுக்கு.